ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்க மற்றவங்கள அடக்கி ஆள்றவங்களே கிடையாது. இவங்களால முடிந்த வரையிலும் எல்லா விஷயத்துலேயும் ஓரளவுக்கு அதிகாரத்தை எடுத்துட்டு பொறுப்பு எடுத்துக்கிட்டு செய்யக்கூடியங்க. மற்றவர்களை விட நம்ம சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பும் வேகமும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்கிட்ட நிறையவே இருக்கும். அதற்காக ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா முடிந்த அளவுக்கு அவங்களே சரி செஞ்சிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இது இவங்களுடைய இயல்பான குணமாகவே நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டாலும் சரி, மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் சரி, முடிந்த அளவுக்கு அவங்களால என்ன செய்ய முடியும், என்ன உதவி செய்ய முடியுமோ அதை எல்லாமே செய்யக்கூடியங்க. அதே மாதிரி இவங்களுடைய புத்திசாலித்தனம் அறிவை வந்து இவங்களுடைய சொந்த லைஃபுக்கு யூஸ் பண்ணுறதோட அடுத்தவங்களுடைய லைஃபுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. யாருக்காவது போய் நீ இந்த மாதிரி செய், இந்த மாதிரி வேலையை பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களாம் அந்த வேலையை செய்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. ஆனால் நம்ம கன்னிராசி அன்பர்கள் ஏன் அவங்களுடைய லைஃபுக்கு அந்த அறிவை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியாத ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணனா அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு உடைய வாழ்க்கையில் நீ இந்த தொழிலை பண்ணு, இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அந்த தொழிலில் அவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. ஆனால் கன்னிராசி அன்பர்கள் நம்ம ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் யோசிக்கிறதில்ல. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை எப்படி முன்னேற்றணும், அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தனக்கு வந்த பிரச்சனை மாதிரி முன்னாடி நின்று அதெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு அந்த வேலையெல்லாம் அவங்க செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டால் யாரும் உதவி செய்கிறதுக்கு கூட ஒரு ஆள் கூட இருக்காது. அந்த அளவுக்கு இவங்க மற்றவங்களுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு கேர் எடுத்து முன்னேற்றமான பாதையில் கொண்டு வராங்களோ அதே மாதிரி மற்றவங்க யாரும் இவங்களுடைய லைஃப்பில் கேர் எடுத்து ஒரு அட்வைஸ் பண்ணி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் கொண்டுட்டு வர்ற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே பணத்தை செலவு செய்யும் போது மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிப்பாங்க. கையில் பணப்புழக்கம் எப்போதும் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வருமானத்துக்கு தகுந்தபடி தான் செலவு செய்வாங்க. அதே மாதிரி வீடு, வாகனம் போன்ற வசதிகள்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்து முன்னாடியும் சரி, மற்றவங்க முன்னாடியும் சரி, எந்த காரியத்திலையுமே செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்துட்டு தான் முடிவு எடுக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்களையே கரம் பிடிப்பதற்கான ஒரு யோகம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். யாரையுமே அதிகம் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவரை ஏமாற்றுவது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் என்பதனால இவங்க கொஞ்சம் அழகாகவே இருப்பாங்க. எப்பவுமே நடக்கும்போது வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க.
அதே மாதிரி இவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மற்றவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ளக்கூடியவங்க. இவங்களுடைய செயலை செய்து முடிக்கிறதுக்கு அதிகம் திட்டமிடுவாங்க. எந்த ஒரு செயல்லையுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு ஆயுள்னு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் ஓரளவுக்கு இருக்கும். இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை வந்து கணிக்கவே முடியாது. இவங்களுக்கு கொஞ்சம் அச்சம் கூச்சம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த பாருங்க, ஒரு சில வரிகளில் சொல்கிறோம். 1ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அவ்வப்போது திடீர்னு உங்களுக்கு கோபம் வரும். பின்பு எப்படி அமைதியாகிறீங்கன்னே தெரியாமல் அமைதியாயிருவீங்க. இது காலப்போக்கில் சரியாயிரும் அப்படின்னாலும் இந்த மாற்றம்லாம் உங்ககிட்டயும் நடக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கன்னிராசி அன்பர்களே. மாதம் 30 நாளுமே நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையிலே இருக்குது. கடந்த மாதத்தில் பார்த்தது போலவே இந்த மாதத்துலையும் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார், சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் ஓரளவுக்கு உங்களுடைய தொழிலில் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போன மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. கூடவே செவ்வாயும் இருப்பதனால திறமையாக செயல்படுவீங்க. வெளியில் நல்லா உங்களுடைய பெயர் மதிப்பெல்லாம் பல மடங்கு உயர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுக்கான ஒரு தனி அங்கீகாரமே இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்கிறாங்க. இதனாலேயே வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். விரும்பியது அனைத்துமே இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் நிறையவே கிடைக்கும். இந்த காலமானது மிகச் சரியான காலம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு. வெளிநாடு சென்று படிக்கலாம், வெளிநாட்டில் வேலை செய்வதற்கான யோகம் இதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் இப்போ முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த யோகமெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். ஆகையால் அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் இப்போ தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. 1ஆம் இடத்துல மட்டும் கேது பகவான் இருக்கிறதுனால அவ்வப்போது நீங்கள் கொந்தளிப்பாக இருப்பீங்க.
அதை மட்டும் கொஞ்சம் அமைதியாக கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் காலப்போக்கில் இதெல்லாம் சரியாயிரும். அப்படின்னாலும் இந்த டைமில் கேது பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கொந்தளிப்பு, திடீர்னு கோவப்படுவீங்க, அப்புறம் அமைதியாயிருவீங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம். அது ஓராண்டு காலம் இந்த மாதிரி தான் இருக்கும். கேது பகவான் ஓராண்டு காலம் 1ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த மாதிரி தான் கொஞ்சம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். சரி, இந்த ஆகஸ்ட் மாதத்துலையாவது திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல ஒரு வரன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா, கல்யாண வயதில் இருக்கிற திருமணமான தொடர்பான விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் குருவின் பார்வை இருப்பதனால அது உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்களும் சண்டைகள் கூட ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு. பொருளாதார ரீதியாகவும் இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் கடன்லாம் வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் போடுகின்ற திட்டத்தில் படி நல்ல ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. பிறரோட இன்னல்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே அளவுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி அன்பர்களே. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி காலம் இந்த டைமும் உங்கள் வசப்படும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. தேவையான செலவுகள் மட்டும் கொஞ்சம் இந்த மாதத்தில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. செலவுகள் கொஞ்சம் ஆடம்பரமாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வைக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி அன்பர்களே. உடல் நலத்தை பொறுத்த வரையிலும் இந்த மாதத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். இதனால் காய்ச்சல், சலதோஷம் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்து செலவை உண்டு பண்ணும். உங்களுடைய வயதில் மூத்தவங்க கிட்ட ஆசையை கேட்டு அதை நிறைவேற்றுவதன் மூலமாக இந்த பிரச்சனைகளையும் இன்னல்களிலிருந்தும் உங்களால் விடுபெற முடியும். ஆகையால் மிகவும் கூலாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் வீண் குழப்பம், வீண் பிரச்சனை, அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிடுவது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி செலவுகள்லையும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. இந்த மாதத்தில் ஆடம்பரமாக செலவு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி செலவு செய்து நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கடன்களையும் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்குவதை கொஞ்சம் குறைத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லது. வீணாக ஆடம்பர செலவுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அந்த ஆலயத்தில் உள்ள கூழ் படைத்து வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மற்றவர்களுடைய மனதை குளிர வைக்கும்போது அந்த அம்மன் உங்களுடைய மனதில் உள்ள அந்த குழப்பத்தையும் குளிர வைப்பார்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க கன்னிராசி அன்பர்களே. சரி, நம்ம கன்னிராசி அன்பர்கள் மறக்காமல் இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நன்றி நண்பர்களே.